என்னங்க, உங்கள் மனசு தூய்மையாகணுமா? ஒரு சூப்பரான ஆலோசனை சொல்கிறேன், கேளுங்க. பாருங்க, இந்த ஆறு பார்த்துருக்கீங்களா? இந்த வறண்டு போன ஆறில் நிறைய குப்பை கூளங்கள், தேவையில்லாத நிறைய காரியங்கள் கிடக்கும். ஆனால் அந்த ஆற்றுல வெள்ளம் வந்துட்டு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆறே சுத்தமாக இருக்கும். அதுபோல் நம்ம வாழ்க்கையில் துன்பங்களை ஜெயிச்சு கடந்து போகும்போது தான் நம்ம மனசு ரொம்ப தெளிவாகும். பார்த்துக்குங்க. ஆமாங்க, நம்முடைய அந்த ஆள் மனசுக்கு பேர் தான் ஆத்துமா. அதான் ஆண்டவர் சொல்கிறாரு, கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவார். ஆமாங்க, ஒரு ஆற்றுல வெள்ளம் வந்துட்டு போனதுக்கப்புறம்தான் அந்த ஆறு சுத்தமாகும். அதே போல் நம்ம மனசு தெளிவாகணும், சுத்தமாகணும்னா வாழ்க்கையில் வரக்கூடிய துன்பங்களை ஜெயிச்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மனசு நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டு புதுசாக மாறிடும், புதுசாக மாறிடும். நம்முடைய உள்ளம் தூய்மையாகும் பொழுது வாழ்க்கை வேறு லெவலில் இருக்குங்க. ஆமாங்க, ஹாப்பியாக இருக்கும், சௌக்கியமாக இருப்போம், நிம்மதியாக இருப்போங்க. ஆமாங்க, அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருதுன்னா, கொஞ்சம் பாடு அனுபவிக்கிறீங்கன்னா ஒன்றை நல்லா புரிஞ்சுக்கங்க. உங்கள் மனசு சுத்தமாயிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். உங்கள் மனசு நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ளுதுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஓகேங்களா? அதனால் வாழ்க்கையில் வர துன்பங்களை கஷ்டங்களை நினச்சி வருத்தப்படாதீங்க. உங்கள் மனசு தூய்மையாயிட்டிருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? God bless you all my dear. God bless you.